வணக்கம். தற்போதைய நேரத்திற்கான டாப் ஃபைவ் செய்திகளை பார்க்கலாம். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று பிரதமருக்கு கடிதம் எழுதிய முதல்வர் ஸ்டாலின் முதலில் கச்சத்தீவு செல்ல வேண்டும், அப்போதுதான் இலங்கை விவகாரத்தில் திமுக தொடர்ந்து நாடகம் ஆடுவது தெரிய வரும் என்று பாஜக பதிலளித்துள்ளது. தமிழக மீனவர்களின் நலன் பாதுகாப்பு குறித்து கவலைப்படாமல் தங்களின் சுயநலத்திற்காக மத்தியில் இருந்த காங்கிரசின் முன்னாள் பிரதமர் இந்திராவும் கருணாநிதியும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தனர் என பாஜகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தங்கம் விலை சாமானியர்கள் வாங்க முடியாத அளவிற்கு உச்சம் தொட்டுவிட்டது. சர்வதேச மார்க்கெட்டில் தங்கம் விலை உயர்ந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டிலும் ஒரு சவரன் தங்கம் செய்கூலி சேதாரத்துடன் ஒரு லட்சத்தை தாண்டி விற்பனையாகிறது. அமெரிக்காவில் செலவினங்கள் மசோதா தொடர்பாக உடன்பாடு எட்டப்படாததால் இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்க அரசு முடங்கியதால் தங்கம் விலை உயர்ந்து வருவதாக காரணம் கூறப்படுகிறது. திமுக பிரமுகரை கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட madurai varichiyur செல்வத்தின் கூட்டாளி வர்கீஸ் திண்டுக்கல் சிறையில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்துள்ளார். திமுக ஆட்சிக் காலத்தில் Lockup மரணங்களும் சிறையில் உள்ள விசாரணை கைதிகள் மர்மமான முறையில் உயிரிழப்பதும் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னதாகவே தொடங்கியுள்ளதால் டெல்டா மாவட்டங்களில் குறுவை நெல் சாகுபடி அறுவடை பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அறுவடை செய்யப்பட்ட நெல் முழுவதும் சாலைகளில் கொட்டி வைக்கப்பட்டுள்ளதோடு நேரடி கொள்முதல் மையங்களில் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் மூட்டைகள் வரை அடுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகளும் மழையில் நனைந்து கொண்டிருப்பதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். நெல்மணிகள் முளைக்க தொடங்கியுள்ளதால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மத்திய பிரதேச மாவட்டம் மொரார் நகரில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட அசித்ரோமைசின் ஆன்டிபயோட்டிக் மருந்தில் புழுக்கள் இருந்ததை அடுத்து குழந்தையின் தாய் மருத்துவமனையில் புகார் தெரிவித்தார். சிந்த்வாரா மாவட்டத்தில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து குடித்த இருபத்தி இரண்டு குழந்தைகள் உயிரிழந்தது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு மருந்து விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அரசு மருத்துவமனை மருந்தில் புழுக்கள் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் டாப் ஃபைவ் செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.